ஆ வணக்கம் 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 வணக்கம். ஆ, ரொம்ப ஆ, உட்காரு, ஒரு நிமிஷம் உட்காருங்க, பேசிக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டே நிமிஷம் தான், அதுவும் தேவையில்லை. எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கம்மா?
ஓகேங்கய்யா.
ஆ வண ஓ, திருப்பூர் தானவா?
திருப்பூர் திருப்பூருங்கய்யா.
திருப்பூர்ல எங்க?
திருப்பூர் தாங்கய்யா. ஐயா திருப்பூர்ல பழைய பஸ் ஸ்டாண்ட் கிட்டங்கய்யா.
ஓ, அங்க போயிருச்சா பழைய பஸ் ஸ்டாண்டு. சரி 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 சரி.
ஆமா, ஆமாங்க ஐயா. பழைய பஸ் ஸ்டாண்ட் கிட்டங்கய்யா.
நீங்க ஆ,
உங்களோட வீ-
என் பொண்ணு என் பொண்ணே ரிசர்ச் பண்ண போறாங்க. இதை என் பொண்ணு பிஹெச்டி பண்ண போறாங்க இதுல. ம்.
ஆமா, ஆமாங்கய்யா. நான் உங்களோட எல்லா வீடியோஸும் பார்த்துட்டு இருக்கேங்கய்யா. எல்லாமே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்கய்யா. எல்லா நியூஸுமேவும் அப்டேட்ல இருக்குங்கய்யா.
அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, இந்த ஃபார்மாலிட்டிக்கு நீங்க ஒரு மாசம் சேர்ந்துருங்க. சேர்ந்துட்டு அப்புறம் அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். புரியுதா? ம்.
சரிங்க.
ஏன்னா நம்ம அந்த சிஸ்டத்தை மாற்ற முடியாது.
சரிங்கய்யா.
ஏன்னா நம்ம எதிர்காலத்துல வெளிநாட்டுக்காரங்க சொல்லி தர போறோம்.
ம், ம். ஆமா, ஆமாங்கய்யா.
அவனுக்கு அவனுக்கு ரெண்டு அவனுக்கு ர- ஒரு மாச அவனெல்லாம் பார்த்தா ரெண்டு மாசம் சேலரி வாங்கிடலாம். ரெண்டு மாசம் சேலரிங்கிறது ஒன்றும் இல்லை.
ஆமா.
புரியுதா? ஆ பத்தாயிரம் டாலர் இது ஒரு நாள் என்ன ஒரு ஒரு ஆள்கிட்ட சொல்லி கொடுத்தா போதும், ஒரு வருஷத்துக்கான சம்பளம் நமக்கு வந்தாச்சு.
ஆமா, ஆமாங்க. ஆமா, ஆமாங்கய்யா.
ஆ அந்த திட்டத்துக்கு வாங்க. புரியுதா? என்னோட நோக்கம் வெளிநாட்டுக்காரங்க சொல்லி தர்றதான்.
ம்.
இந்தியாக்காரங்க போதும், சொல்லி கொடுத்தது போதும்.
ம்.
அதனால இனி நான் ஆமா, இப்போ என் பொண்ணு என் பொண்ணு பிஹெச்டி பண்ண போறாங்க.
ஆமா, ஆமாங்கய்யா. வாங்க, வாங்க. ஆ. ஐயா.
ஆ, இன்னும் அது நாலு மூணு வருஷம் ஆயிரும்.
ம்.
இதை ப்ரூவ் பண்றாங்க. நான் நிறைய டெக்னிக்கலை கண்டுபிடிச்சிருக்கேன், அதெல்லாம் ப்ரூவ் பண்ண போறாங்க. நம்ம நோக்கம் வந்து ம்,
ஆமா, ஆமாங்கய்யா.
எல்லாம் எல்லாம் அது யூனிவர்சிட்டியில தான் பண்ண முடியும்.
பாத்து.
யூனிவர்சிட்டியில தான் பண்ண முடியும்.
அதான், அதாங்கய்யா.
ஆஹ் அது சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட்.
ஆமா.
அதான் நான் வந்து ஐஐடியில் முயற்சி பண்றேன். ஐஐடியில் வந்து முறையாக முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆஹ் ஆனால் ஆமாம், ஐஐடியில் ப்ராஜெக்ட் பண்ண போகிறேன்.
ஓகே, ஓகேங்கய்யா.
அதுக்கான அதுக்கான ரெஜிஸ்டர் தபால் அனுப்பிச்சிருக்கேன். கடைசியில் வக்கீல் வக்கீல வழக்கறிஞர் பார்க்கணும், ஜட்ஜை பார்க்கணும், நிறைய ப்ராசஸ் நடக்கணும். நாம வந்து புதுசாக
ஆமாங்கய்யா. அவரு பொறியாளர் பொறியாளர்லாம் பாத்துட்டு பாத்துட்டு தாங்கய்யா இருக்கேன். இன்னும் இந்த பொறியாளர் பயிற்சி பண்றது, லெட்டர் அனுப்புனது, நீங்க போடுறது Telegramல எல்லாமே வாட்ச் பண்ணிட்டு இருக்கேங்கய்யா.
அது இப்பதான் இப்பதான் திருந்துறாங்க. இப்பதான் வந்துருவாங்க எல்லாம். இப்ப நிறைய மருத்துவர் கத்துருக்கிறப்ப எல்லாரும் மருத்துவம் படிச்சுட்டு தான் வர்றாங்க நிறைய.
ம்.
அதாவது எம்பிபிஎஸ் டாக்டர் தவிர எல்லாரும் வந்துருவாங்க.
ஆமா, ஆமா, ஆமாங்க.
எம்பிபிஎஸ் டாக்டர் வரமாட்டான். ஏன்னா அவனுடைய கொள்கையே தப்பு.
ம். ஆமா, ஆமாங்கய்யா. கண்டிப்பாங்கய்யா.
மற்ற எல்லாரும் வந்துருவாங்க. ஆனா அவன் வரக்கூடாதுங்கிறத இயற்கை நோக்கம். எம்பிபிஎஸ் டாக்டர் வரக்கூடாதுங்கிறது இயற்கை நோக்கம்.
ஆமா, ஆமாங்கய்யா.
அவன் இயற்கைக்கு எதிரானவன். அவன் இயற்கைக்கு எதிராக இயற்கை, அதனாலதான் அவனை யாரும் வர இயற்கையை என்ன பண்ண அவங்களை தடை செஞ்சிடும். அவன் வந்து சாகணுங்கிறது அவன் இது. நாம முக்திக்கு போகணும், அவன் நோவோட சாகணும்.
இது.
அதனால அவன் சாகிறதான் இயற்கை சட்டம்.
ஆமா, ஆமாங்க.
ம். அதே மாதிரி மேற்கு நாட்டு மேற்கு நாட்டு சித்தாந்தத்தை பின்பற்ற யாருமே இதுல வர முடியாது, வரக்கூடாது.
ஆ, ஆ.
இயற்கையே விரும்பாது.
ஆமா, ஆமாங்கய்யா.
அதனால என்ன தாளம் போட்டாலும் மேற்கு நாட்டு சித்தாந்தம் இருக்கிறவங்க, மேற்கு நாட்டு அஹ், இருக்க யாரும் இதுல வர முடியாது.
ம்.
இப்ப கிழக்கு நாட்டு சேர்ந்தவங்க தான் இதுல வர முடியும். ஏன்னா நாம தான் சொல்லிக் கொடுக்கணும். அதான் இயற்கையின் சட்டம்.
ஆமாங்க. அதான் இப்போ ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க இல்லைங்கய்யா? அ ஒரு சயின்டிஸ்ட் வந்து உங்க பொண்ணு வந்து போய் ச காட்டுறாங்க.
அ,
அவங்க வந்து ஏத்துக்கிற மனப்பான்மையே இல்ல பாருங்க அவங்களுக்கு.
ஆ,
<tsk> அவங்க அந்த சயின்டிஃபிக் மைண்ட் ப்ரூஃப் ப்ரூஃப்னே சொல்றாங்க. நீங்க என்ன ப்ரூஃப் குடுக்கணும் அப்படின்னு கேட்கிறீங்க.
ஆ,
அதுக்கு அவங்களுக்கு பதிலே தெரியல.
ம்.
ஆனாலும் அவங்க வந்து ப்ரூஃப் ப்ரூஃப் அப்டின்னே சொல்றாங்க.
ஆமா, ஏன்னா அது கரெக்டு தான்.
அதான் அதெல்லாமே
ஏன்னா அவன் பாடத்துல ப்ரூஃப் கேட்கறான்.
ம்.
ப்ரூஃப் கேட்கறான், நான் தான் ப்ரூஃப்.
ப்ரூஃப் ஆ அதாங்கய்யா.
நான் தான் ப்ரூஃப்.
அதுவும் உங்க பொண்ணு சொல்லி முயற்சி பண்றாங்க.
ஆமா.
அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க.
சரி சரி, அது எங்க நாம அது எதுக்கு தான் ஒரு ட்ரையல் பார்த்துருக்கோம். அது எங்க தெரியுமா பேசணும்? யூனிவர்சிட்டியில பேசணும். நான் பேசுன இடம் தப்பு.
அதான் அதாங்கய்யா.
தப்பு என்ற மேலதான் தப்பு.
கரெக்ட்டுங்கய்யா உங்கள்து.
யாரு மேல? என்ற மேல.
ம்.
அவனும் தப்பு பண்றான். நான் அவன் என்ன சொன்னான், யூனிவர்சிட்டி கிடையாது, நான் நான் வந்து யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர் கிடையாது, எங்கிட்ட நீங்க என்ன சொன்னாலும் நான் வந்து சயின்டிஸ்ட் கிடையாது அப்படின்னு சொல்லணும்.
ம். ம். ஆமா, ஆமாங்க.
நான் சயின்டிஸ்ட் கிடையாது, நான் வந்து தகவல் வாங்கிக்கிறேன்னு சொல்றான்.
ஆமா, ஆமா.
ஆனா அவன் என்ன என்ன சொல்லியிருக்கான்னா ப்ரூஃப் பண்ணுங்கிறான். சரி, ப்ரூஃப் பண்ண எங்க பண்ணணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் யூனிவர்சிட்டியில ப்ரூஃப் பண்ணணும்.
அதான் அதாங்க. ஆமா, ஆமாங்கய்யா.
அப்ப நான் என்ன பண்ணணும்னா என்னை யாருன்னு விண்ணப்பிக்கணும்.
ஆமா, ஆமாங்கய்யா.
இந்த புத்தகம் வந்து இருபத்தஞ்சு ஆண்டு ஆச்சுங்க. தமிழ்நாட்டுல எத்தனை விஞ்ஞானிகளுக்கு தெரியும். சரி, நான் எல்லா விஞ்ஞானிகளும் சந்திச்சு கொடுக்குறேன்ல, ஒருத்தர் கூட இதை வாங்கி படிச்சுட்டு அது பதிலும் சொல்றதில்ல, ஒன்றும் சொல்றதில்ல.
ஆமாங்க.
ஏன்?
அதான் அதாங்கய்யா.
ஏன்னா நான் தான் சொல்லி தரணும், வேற வழியே இல்லை. அதனால இந்த ப்ராசஸ் போகட்டுங்க. அப்ப வந்து யாராவது வ- அப்ப யாராவது ஒருத்தர் வந்து ப்ரா- யாராவது ஒருத்தர் வந்து என்ன பண்ண, இப்ப நாம வந்து கல்லு யூனிவர்சிட்டியில சேரணும்.
ம்.
அதனால என் பொண்ணை யூனிவர்சிட்டிக்கு அனுப்புறேன்.
அதான் அதாங்கய்யா.
யூனிவர்சிட்டிக்கு போனதுக்கு அப்புறம் அப்புறம் நாம உள்ள கொண்டுட்டு போயிடலாம். இது வந்து நாலஞ்சு வருஷத்துல வெளியே வந்துடும். ஏன்னா அவன் ஏத்துக்குவான்.
ஆமா.
ஆஹ் அப்ப நம்ம நூறு பேர் போய் லண்டன்லயே ப்ரூவ் பண்ணலாம்.
சரி, சரிங்கய்யா.
அதெல்லாம் அப்புறம் அப்புறம் நமக்கு வந்து செல்வாக்கு பயங்கரமா வந்துடும். ஒரு நம்ம ஒரு பத்து பேர் யூனிவர்சிட்டியில ப்ரூவ் பண்ணிட்டோம்னா செல்வாக்கு பயங்கரமா வந்துடும். செல்வாக்கு.
பயங்கரமா வந்துருங்கய்யா.
ஆமா, இந்த புத்தகம் எங்கேயே.
ஐயா உங்கள நேர்ல சந்திக்கலாமாங்கய்யா?
ஆ, சந்திக்கலாம் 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 சந்திக்கலாம்.
ஐயா சரி, சரிங்கய்யா. இந்த குழந்தை ஒண்ணு இருக்காங்கய்யா.
ம். ம்.
அ அதான் ராவடி பண்ணிட்டே இருக்கான்.
அது என்ன வய அது குழந்தைகள் அப்படிதான்.
எங்கயாச்சு.
அது ஏழு வயசு வரைக்கும் அப்படிதான் பண்ணணும். ஆறு தாண்டணும், ஆறு தாண்டணும்.
<laughs> நான் என் பையனுக்கும் நீங்க சொன்ன மாரி தாங்கய்யா, காயெல்லாம் வேக வச்சு தான் அவனுக்கு குடுத்துட்டு இருக்கேங்கய்யா.
என்ன வயசு?
அரிசி சாதமே தரதில்லைங்கய்யா.
ம்.
சரி அதான் இது ஃபுல்லா நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கோம். ஆனா ஒரு குருவோட ஒரு ஆசீர்வாதத்தோட நம்ம ஆரம்பிச்சோம் அப்டின்னா, இன்னும் நல்லாருக்கும் அப்டின்ட்டு தான் உங்கள பேசணும், மீட் பண்ணணும் நான் ஒரு ஆறு மாசமா நெனச்சுட்டே இருக்கேங்கய்யா.
அது நேத்தா.
சரி அதான் இன்னைக்கு ஒரு லெட்டர் மாரி எழுதி போட்றலாம்.
ஆ, ஆ.
அப்டின்ட்டு தான் இன்னைக்கு அந்த வேலைய பண்ணேங்கய்யா.
இல்ல கரெக்டு தான். வாங்க. இப்ப என்னுடைய பெரிய பொண்ணு ப்ரொஃபசர் தான். அவங்களுக்கு அவங்களை கனெக்ட் ஆகிக்கலாம். என் பொண்ணு பெரிய பொண்ணு ப்ரொஃபசர் தான்.
என்னுடைய பெரிய பொண்ணு ப்ரொஃபசர், அவங்களையும் இதில் கொண்டு வந்துடலாம். புரியுதுங்களா?
ஆ எல்லாமே எல்லா வீடியோஸும் ஆமா ஆமாங்கய்யா. உங்க எல்லா வீடியோஸும் நான் பாக்குறனால மேக்ஸிமம் உங்கள பத்தி எனக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே எனக்கு தெரியுதுங்கய்யா. பெரிய பொண்ணு, சின்ன பொண்ணு எல்லாம் வீடியோல போடுறது.
ஏன்னா நா- நாம வந்து இதை நம்ம கடைசியா பண்ண வேண்டியது ஒன்று யூனிவர்சிட்டியில தான் பண்ணணும். அதுக்கு ரெண்டே வாய்ப்பு தான் இருக்கு. ஒன்று இந்திய யூனிவர்சிட்டியில பண்ணணும், அல்லது வெளிநாட்டு யூனிவர்சிட்டியில பண்ணணும். அதுக்கு என் பொண்ணு தயாராகிட்டு இருக்கு.
ஆமா.
அதுல வந்துரு வந்துருவாங்க வந்துருவாங்க. இப்போ ராணுவ
ஆ, ஆ கண்டிப்பா வந்துருவாங்க.
நம்ம சயின்டிஸ்ட் தான் முக்கியம். நம்ம வந்து ஆராய்ச்சி மையம் தான் முக்கியம். இப்ப பொதுமக்கள் விட்டுருங்க, பொதுமக்களுக்கு பயம், பொ- பொதுமக்களுக்கு பயம் வரமாட்டாங்க, அது தேவையில்லை. நாம வந்து ஸ்டூ- இப்ப நாம எப்படி கொண்டு போகணும்னா, நம்ம ஸ்டூடெண்டா சே இப்ப என்னுடைய மாணவர் இப்ப இப்ப என்னோட நோயாளிகள் பூரா டாக்டரா மாறிடுவாங்க.
ம்.
இப்ப என்னுடைய நோயாளிகள்லாம் ஆறே மாசத்துல டாக்டரா மாறிடுவாங்க. அவங்க உணவு பழக்கத்தை, ஆமா, அவங்க இப்ப சந்தோஷமாயிட்டாங்க.
ஆமா, ஆமாங்கய்யா.
நான் வந்து உணவு பழக்கத்தை விட்டுட்டேன்னு சொல்றாங்க. என்னது, எல்லாரும் உணவு பழக்கத்தை விட்டாச்சுங்க.
ஆ. அதான் அதாங்கய்யா.
அப்ப அப்ப உணவு பழக்கத்தை விட்ட உடனே அந்த ஜீரநீர் சுரக்கிறது நின்று போயிடும். ஜீரநீர் சுரக்கிறது நின்று போயிடும்.
ஆமாங்கய்யா.
அப்ப அ- அ- அப்ப ஏனே
இல்ல இப்ப நானுமே உணவே எடுக்கிறதே இல்லைங்கய்யா.
ஆமா, உணவு அப்ப உங்களுக்கு கர்ப்பப்பை சுத்தமாயிருமே, கர்ப்பப்பை சுத்தமாயிருக்குமே.
ஆமா, ஆமாங்கய்யா. பீரியட்ஸும் அதிகமா எனக்கு போறது இல்லைங்கய்யா. உணவே எடுக்கிறது இல்லைங்க. இப்போ ஒரு ஆறு மாசமா அப்படிதான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேங்கய்யா.
ஆ.
காய் மட்டும் ரெண்டு, மூணு ஸ்பூன் அந்த மாதிரி ஒரு சின்ன கப்ல எடுத்துப்பேங்கய்யா.
அது உடம்பு கரெக்டா இருக்கும்.
அந்த மாரி தாங்கய்யா இப்போ பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
உ- உடம்பு நியூட்ரல் ஆயிடுச்சு. நீங்க மெடிக்கல் செக்கப் ஒன்று வந்து ஒரு ஃபைனலா ஒரு செக்கப் பண்ணிருங்க. மெடிக்கல் செக்கப்ங்கிறது மெடிக்கல்.
ம். நியூட்ரலா தாங்கய்யா இருக்கு. இப்ப எழுபத்தஞ்சு கிலோ இருந்தேங்கய்யா.
ஆ.
அ அப்புறமா வந்து இத விட்டு விட்டு நான் பயிற்சி பண்ணிட்டே இருந்தேங்கய்யா. இப்போ வந்து இப்போ இப்போ ஒரு ஆறு மாசம் அளவுல நானு நீர் பயிற்சியிலயும் இருந்து இந்த உணவையும் மாத்தி மாத்தி நான் எடுத்து எடுத்து இப்போ நியூட்ரலாவே என்னோட வெயிட் வந்து ஃபார்ட்டி எயிட் இருக்குங்கய்யா.
இது இது இதுதான் கரெக்ட், இதுதான் கரெக்ட், இதுதான் கரெக்ட்.
இருக்குங்கய்யா.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப உடம்பு சுறுசுறுப்பா இருக்கும். இந்த கண்ணாடி கூட நீங்க கழட்டிடலாம். இந்த வாட்டர் டயட்ல போட்டு கண்ணாடி கழட்டிடலாம்.
ஆ ஆமாங்கய்யா. இந்த ஆ இந்த ஒரு பிரச்சனைய மட்டும் என்னால சரி பண்ண முடியலைங்கய்யா. நான் நீர் பயிற்சியில இருக்கணும்னு நெனைக்கிறேன். குழந்தை இருக்கிறனால என்னால அத கான்சன்ட்ரேட் பண்ணவே முடியலைங்கய்யா.
இல்ல இல்ல, அது அது நீங்க இல்ல ப- தாய்ப்பால் குடுக்குறீங்களா, நிறுத்திட்டீங்களா?
குடுத்துட்டு தாங்கய்யா இருக்கேன்.
அப்ப அப்ப கரெக்ட். அப்ப நீங்க பழம் கொஞ்ச நாள் சாப்பிட்டுட்டு இருங்க. அது கொஞ்சம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பழங்கள் பழங்கள் எடுத்துங்க.
ம்.
நிறைய சர்க்கரை நீர் இனிப்பு சத்து உள்ள பழங்கள் நிறைய எடுத்துக்கங்க. அது வந்து அந்த சளி இல்லாம அந்த குழந்தைக்கு தேவையான பாலை கொடுத்துட்டே இருக்கும். வயசு என்னாச்சு பையனுக்கு?
இப்ப பையனுக்கு ரெண்டரை வயசு ஆகுதுங்கய்யா.
இல்ல இல்ல, அஞ்சு வயசு வரைக்கும் பால் கொடுக்கணும். அஞ்சு வயசு வரைக்கும் கொடுக்கணும்.
அஞ்சு வயசு வரைக்கும் குடுக்கணுங்களா?
எ- என் பேரனே நாலு வயசு வரைக்கும் சாப்பிட்டுருக்கேன்.
அதாங்கய்யா நானும் குடுத்து
என் என் பேரனே நாலு வயசு வரைக்கும். என் பேரன் கூட யூடியூப்ல போட்டிருக்கேனே, யூடியூப்ல ஃபேஸ்புக்ல போட்டேன். யூடியூப்ல போட்டா எடுக்க மாட்டேங்கிறான்.
வாட்ஸ்அப்ல போட்டு விட்டுருவேன்.
YouTubeலயும் வருவாப்ளைங்க பாத்துருக்கேன். இந்த உணவு குடுக்குறது எல்லாம்.
ஆமாம்மா, யூடியூப்ல அவ்வளோ சீக்கிரம்.
ம். இப்பயே நிப்பாட்டு நிப்பாட்டுன்னு சொல்றாங்கய்யா. இப்பயே நிப்பாட்ட சொல்றாங்கய்யா பெரியவங்கலாம்.
பெரியவங்க நமக்கு யாரும் கிடையாது, நம்ம இயற்கை தான் பெரியவங்க.
ஆமா. பெரியவங்க ஆமாங்கய்யா. அது வேணா கரெக்ட்டு தாங்கய்யா.
இவங்க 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 இவங்கள களி இவங்கள களிசடைகள்.
இயற்கை தான் பெரியவங்க.
அதாவது இவங்க பெரியவங்க கிடையாது. பெரியவங்க என்ன பண்ண தெரியுமா? பெரியவங்க பெரியவங்க யார் தெரியுமா?
பெரியவங்க கிடையாது. ஆமாங்கய்யா.
அறிவாளிட்டு போய் நிறுத்தணும். யார்கிட்ட போய் நிறுத்தணும்? அறிவாளிட்டு நிறுத்திட்டு விலகி போயிடணும். குடும்பத்துல அவங்க இருக்கக்கூடாது.
<unintelligible> ம்.
அவங்க அவங்க கைட் பண்ணக்கூடாது. ஆசிரியர் தான் கைட் பண்ணணும், இயற்கை தான் கைட் பண்ணணும்.
ஆமாங்கய்யா.
பெற்றோர்கள் கைட் பண்ணக்கூடாது.
ஆமாங்கய்யா.
அந்த பெற்றோர்களை கைடு எப்படி நடக்குன்னா, பெற்றோர்கள் எது வரைக்கும் வர்றாங்கன்னா, சிறந்த ஆசிரியர்கிட்ட போய் சேர்த்து விட்டு அவங்க விலகி போயிடணும்.
கண்டிப்பாங்கய்யா.
என்னது?
ஆமாங்கய்யா. ஆசிரியர் கிட்ட சேர்த்திட்டு அவங்க விலகிரணுங்கய்யா.
ஏன் அதை செய்யாம இருக்காங்க?
ம்.
இதுதான் அதை இப்போ நீங்க இப்ப நீங்க ஆரோக்கியத்துல டாப் மோஸ்ட், உங்களுக்கு எந்த நோயும் வராது.
<unintelligible>
என்னது?
ஆமாங்கய்யா. இப்போ நான் ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கேங்கய்யா. என்னால பசியே எடுக்கறதில்ல. அந்த உணர்வே வரதில்லைங்கய்யா. நான் வாய் சும்மா இருக்க மாட்டேங்குதுன்ட்டு ஏதாவது ஒண்ணு ஸ்நாக்ஸ் சாப்ட்டா தான் உண்டே தவிர
அது அ- அது அதுக்கப்புறம் இப்படி சா நான் சொல்றேன், உங்களுக்கு நேரா சொல்றேன் என்ன சாப்பிடலாம்னு நான் சொல்லித்தரேன். அந்த வந்து உடம்பையும் ஏறக்கூடாது, இந்த கண்ணாடி கண்ணையும் கழட்டும், அந்த கண்ணாடி கழட்டிடணும் நீங்க.
ம். கண்ணாடி கழட்டணுங்கய்யா. அது ஒண்ணுதாங்கய்யா இப்ப என்கிட்ட இருக்க ஒரு பெரிய பிரச்சனையே.
ஆமா, அதை எடுத்துடலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, அது ஒரு சிம்பிள் தான். அதெல்லாம் வந்து அது ஒரு இருபத்தி ஒரு நாள்ல எடுத்துடலாம்.
ம்.
ஆமா, எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க குழந்தை இருக்கிறனால குழந்தைக்கு இனிப்பு சத்து நிறைய சாப்பிடணும்.
எடுத்தரலாங்கய்யா. ம்.
அது ஒன்றும் பெரிய அவசரம் இல்லை.
ம்.
நீங்க நேர்ல வாங்க, நான் ஒரு அரை மணி இந்த நேரே வாங்கி நீங்க உடனே யூடியூப் தொடங்குங்க. ரொம்ப அருமையான வாய்ப்பு. நான் யூடியூப்ல தொடங்குறீங்கன்னு சொல்றது பெரிய, நான் தான் சொல்ற மாதிரி யூடியூப் என் பொண்ணே தொடங்க போறாங்க.
கண்டிப்பா.
என் பொண்ணு இங்கிலீஷ்ல என் பொண்ணு இங்கிலீஷ்ல தொடங்க போறாங்க.
ம்.
இங்கிலீஷ்ல தொடங்கினா தான் மரணடி கொடுக்க முடியும்.
தொடங்கும்.
நீங்க இங்கிலீஷ்ல இங்கிலீஷ் நல்லா ஃப்ளூயண்டா பேசி பழகுங்க. என் பொண்ணு உங்களுக்கு கனெக்ட் பண்ண சொல்றேன்.
அதான். ம்.
அவங்க அப்ராடு போனதுக்கு அப்புறம் லிங்க் கொடுக்குறேன். அவங்க அப்ராடு போகட்டும், போன யூனிவர்சிட்டி போனதுக்கு அப்புறம் அந்த லிங்க்ல நீங்க போய் நீங்க என் பெரிய பொண்ணு என் பெரிய பொண்ணு ப்ரொஃபஸரா இருக்காங்க.
சரிங்கய்யா. ம்.
என் பொண்ணு ப்ரொஃபஸர் ஆயிருவாங்க. ப்ரொஃபசர் பிளஸ் சயின்டிஸ்டா மாறிடுவாங்க. ப்ரொஃபசர் பிளஸ் சயின்டிஸ்டா மாறிடுவாங்க.
ஓகேங்கய்யா.
அப்ப என்ன பண்ணலாம்னா, அப்ப வந்து நாம லீ இப்ப இதுலயே நாலு பேர் வந்துருவாங்க. அப்ப என்னுடைய மாணவர் ஒரு நூறு நூ என்னோட மாணவர் மட்டும் ரெடியா இருக்காங்க. என் மாணவர்கள் மட்டும் நூறு பேர் ரெடியா இருக்காங்க.
ஓகேங்க.
எல்லாம் ரிச் ஃபேமிலி தான், சாதாரண ஆள் கிடையாது, எல்லாம் ரிச் ஃபேமிலி தான்.
ஆமா, ஆமாங்கய்யா.
அவங்க அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்றாங்க.
ஆமா பாக்குறேங்கய்யா நானும் வீடியோஸ்.
ஆமா, எல்லாரும் சொன்னதை கேட்பேன்.
ம்.
ஏன்னா நோய் நல்லா இருச்சு அவங்களுக்கு. அதனால சொல்ற, என்னை கேட்டதை என்னை கேட்டதை என்னை கேட்டதை சாப்பிடுவாங்க.
ஆமா, ஆமாங்கய்யா.
என்னை- நான் சா- என்ன சாப்பிட்டா என்னை கேட்டதை சாப்பிடுவாங்க.
ஆ ஆமாங்க.
அப்படி வரணும்.
ம். ஆமாங்கய்யா.
அதுதான் குருகுல கல்வி.
ம்ஹ்ம்.
குரு மீறி அவங்க சாப்பிட மாட்டாங்க. குரு மீறி சாப்பிட மாட்டாங்க.
சாப்பிட மாட்டாங்க.
அதுதான் குருகுல கல்வி.
ம்.
இது வந்து வெள்ளைக்காரங்கள் வந்து புலன்க ஐந்தாம் அறிவுங்க.
ம்.
அவன் அவனுக்கு தெ- ஐந்தாம் அறிவு. அதனால நோய் அவனே எழுதிட்டான்ல, ஐம்பத்தி ஒரு வகையான நோய்களுக்கு மாத்திரை இல்ல, மருந்து இல்ல, யாரும் கண்டுபிடிக்க முடியாதுக்கா.
மருந்து இல்ல.
ஆஹ்
ஆமாங்கய்யா. கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஆமாங்கய்யா. ம்ஹ்ம்.
அப்படிங்கிறது அது ப்ரூஃப். அது அது ப்ரூவன் மெத்தட். அது யாரும் உடைக்க முடியாது.
ஆமா, ஆமாங்கய்யா.
நம்மளது வந்து எவல்யூஷன் பேஸ், நம்மளது வந்து எவல்யூஷன், நம்மளது பரிணாமத்துல போகுது.
எவல்யூஷன். ம். ஆமா, ஆமாங்கய்யா.
இப்ப எவல்யூஷன்ல போறப்ப அந்த ஏழாம் அறிவு நோய் போறப்ப அந்த ஜீரண நீரவே அரெஸ்ட் பண்ற. ஜீரண நீர் தான் பனிஷ்மெண்ட் நமக்கு கொடுக்குது. ஜீரண நீர் வந்து தேவையற்றது, நகம் மாதிரி தேவையில்லை. வளர்ந்த நகம் தேவையில்லை. வளர்ந்த நகம்,
ஆமாங்கய்யா. ம்.
இந்த முடி ஒரு வளர்ந்த நகம் சொல்றோம் இல்லையா, அது மாதிரி நமக்கு ஒட்டு குடல் மாதிரி அப் அப்பண்டிக்ஸ் தேவையில்லை.
ஆமாங்கய்யா.
அதே மாதிரி அந்த ஜீரண நீர் குறிப்பிட்ட வயதுக்கு தேவையில்லை, குறிப்பிட்ட அதுக்கப்புறம் தேவையில்லை.
ம். ஆமா, ஆமா. தேவையில்ல. ஆமாங்கய்யா.
ஆனா வேலையும் கொடுக்கலாம், நிறுத்தலாம். என்னன்னா வேலையும் கொடுக்கலாம், நிறுத்தலாம். செக் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? நீங்க வாங்க. நீங்க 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 முதல்ல இந்த முதல்ல புத்த முதல்ல எப்படி தொடங்குறதுன்னு பார்த்து முதல்ல புத்தகத்தை எடுத்து படிக்கும்.
ஆ, ஆமாங்க.
முதல்ல நாற்பத்தி ஏழு பாடத்தை படிக்கணும். நாற்பத்தேழு பாடத்தை முதல்ல வீடியோ போடுங்க.
ம்.
ஆங்கிலம் ஆங்கிலத்துல முதல்ல ஆங்கிலத்துல பேசி பழகுங்க.
சரி.
ஆஹ் ஒன்று ஆங்கிலத்துல ஒரு சப்ஜெக்ட் போடுங்க, தமிழ்ல ஒரு சப்ஜெக்ட் போடுங்க.
சரிங்க. ஆமாங்க.
ம் அப்படி முயற்சி பண்ணுங்க.
சரிங்கய்யா.
ஆங்கில
புத்தகம் நான் வாங்கி வச்சிருக்கேங்கய்யா. புத்தகம் வாங்கி நான் மூணு வருஷம் ஆச்சுங்கய்யா. மூணு வருஷமா ஃபுல்லா எல்லாம் ரெண்டு, மூணு முறை படிச்சுட்டே தாங்கய்யா இருக்கேன் புத்தகத்த. ஒரு ஒரு முறையும் படிக்கும்போது புதுசு புதுசா நமக்கு ஏதா ஒண்ணு விஷயம் வந்து நமக்கு தென்பட்டுக்கிட்டே இருக்குங்கய்யா.
வெரி குட் வெரி குட். ஆ நல்லது நல்லது. அது ரொம்ப
புத்தகம் வாங்கி நான் மூணு வருஷம் ஆச்சு.
சரி. இன்னும் இப்போ நமக்கு வந்து பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இப்போ இந்த யூடியூப் மீடியா இப்போ தான் நான் தொடங்கியிருக்கேன்.
படிச்சுட்டு இருக்கேங்க.
அதாவது கூகுள் மீட்டு இந்த ஒரு வருஷம் தான் தொடங்கியிருக்கேன். புரியுதுங்களா? இதுக்கு முன்னாடி கிடையாது.
கிடையாது. ஆமா, ஆமாங்கய்யா.
அப்போ நீங்கள் வந்து குருகுல கல்விங்கிறது வீட்டுல இருந்து கற்றுக்கலாம். குருகுல கல்வி வந்து வெளிநாட்டுல இருந்து கற்றுக்கலாம், விண்வெளியிலிருந்து கற்றுக்கலாம், எங்க இருந்தாலும் குரு குருகுல கல்வி கற்றுக்கலாம்.
ம், ம், ம்.
நினைச்சா பேசிடலாம் பாருங்க. அப்ப நினைச்சா பேசிடலாம். இதுதான் குருகுலக்கு நல்ல வேலை. இதை கண்டுபிடிச்சு கொடுத்தான் பாருங்க. இதுதான் பெரிய விஷயம்.
ஆமா, ஆமாங்கய்யா.
இதை வச்சே உலகத்துக்கு கொண்டு போயிடலாம்.
ம்.
இதை வச்சே நம்ம உலகத்துக்கு கொண்டு போயிடலாம்.
கொண்டு போயிரலாங்கய்யா.
ஒன்றும் தைரியமா வாங்க. இப்போ வாங்க, நீங்க உடனே வாங்க, மறுபடியும் நான் பேசுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஓகேங்கய்யா. ஐயா நேர்ல எப்பங்கய்யா பார்க்கலாம் உங்கள?
ஆ எப்போ உங்களுக்கு எப்போ டிஸ்பென்சரி எப்போ மருத்துவமனை எப்போ விடுமுறை உங்களுக்கு?
ஐயா இப்போ நான் பிராக்டிஸ் பண்ணலைங்கய்யா. இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி ரெண்டுல எனக்கு மேரேஜ் ஆனதுங்கய்யா. அப்புறம் குழந்தை பொறந்தது. இப்ப தம்பிய பார்க்கறதுக்கே டைம் போயிடுச்சு. அங்க சேலம்ல வச்சிருந்தேங்கய்யா. சேலம் சொந்த ஊருங்கய்யா.
ம்
இப்ப அங்கருந்து திருப்பூருக்கு மேரேஜ் பண்ணிட்டு வந்து, இப்போ இங்க இனி கொஞ்சம் தம்பி ஒ ஒன் இயர் ஆனா தான் பாக் ஆனா அது எனக்கு பிராக்டிஸ் பண்றதுல விருப்பமே இல்லைங்கய்யா.
ம்
சில நோய் நல்லாக மாட்டேங்குது. சோ அப்படி நம்ம இந்த மருத்துவத்துக்கு மாறிறலாம். இத நம்ம உலகெங்கேயும் கொண்டு போலாம்.
ம்
சரி ஐயா நீங்களும் கேட்டுட்டே இருந்தீங்க.
சரி.
பத்து மாணவரையாவது உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி அத நம்ம பேசலாம் அப்படின்ட்டு தாங்கய்யா நான் உங்கள கான்டாக்ட் பண்ணேன்.
ஆ சரி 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 சரி. இப்போ இப்போ இப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலாம். நீங்க அதாவது இப்போ நான் மருத்துவம் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து ஆயிரக்கணக்கு இந்த மருத்துவத்தை யூடியூப்ல ம- மருத்துவம் பார்க்கலாம், வீட்டுல இருந்து மருத்துவம் பார்க்கலாம். என்னது?
வீட்ல இருந்தே மருத்துவம் பார்க்கலாம். ஆமாங்கய்யா.
ஆ நீ டிஸ்பென்சரி போக தேவையில்லை, செலவு மிச்சம். வீட்டுல இருந்து மருத்துவம் பார்க்கலாம்.
ஒண்ணும் தேவையில்ல.
ம் இப்ப நான் வீட்டுல இருந்தே மருத்துவம் பார்க்கறேன்.
ஆ.
யாரும் என்னை நேர்ல வந்து சந்திக்க கூடாது.
ஆமாங்கய்யா. நேர்ல வந்து சந்திக்கக்கூடாது.
அப்படியே வந்தாலும் அவங்க சந்திக்க கூடாது, தேவையில்லை. அது வந்து எங்கேயோ ஆறாயிரம் கிலோ வெளியே ஆ தேவையில்லை.
தேவையில்லைங்க. தேவையே இல்லைங்கய்யா. நேர்ல சந்திக்க. ஆமா.
ஆமா, அது ஏதாவது நீங்க பக்கத்தால இருக்குங்கன்னு சரிங்கிற, இல்ல தூரத்துல இருந்தா சென்னையில இருந்தா வேண்டான்னு சொல்லிடுவேன்.
அதான் அதாங்கய்யா.
அது என்ன அரை மணி நேரத்துல வந்துட்டு முக்கால் மணி நேரத்துல வந்துடலாம்.
<chuckles> வந்துரலாங்கய்யா. ம்.
அப்ப நான் நாளைக்கே வாங்க, நாளைக்கே காலையில ஒரு எட்டு மணிக்கு வந்துருங்க. ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு கிளம்பலாம். சரியா?
ஓகேங்கய்யா. ஐயா நான் கணவர் வந்து நாளைக்கு வேலையா விஷயமா போக வேண்டியது இருக்குங்கய்யா.
சரி, அவர் கேளுங்க. எப்ப ஆ, கேளுங்க.
அவரு
கேட்டு ரெண்டு நாளைக்கு ச- நாளை கேட்டாலும் ம- சாயங்காலம் வரலாம், மத்தியானம் வரலாம், எப்ப வேணா வரலாம்.
ஐயா ஆ.
வர்றதுக்கு முன்னாண்ட வர்றதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு தகவல் கொடுங்க.
ம். அப்படி வரேங்க. நான் உங்களுக்கு
எப்ப வரேன்னு கன்ஃபார்ம் பண்ணுங்க.
ஓகேங்கய்யா. நான் வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் தகவல் கண்டிப்பா குடுத்துர்றேங்கய்யா.
ஏன்னா ஏன்னா நான் வீடியோ நடத்திட்டு இருப்பேன், வகுப்பு நடந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து வகுப்பு நடத்திட்டே இருப்பேன். புரியுதா? ம்.
ஆமாங்கய்யா.
திடீர்னு யாராவது வருவாங்க.
ஓகேங்கய்யா.
நம்ம நிறைய அப்பாயின்மெண்ட் போயிட்டே இருக்குது.
ஆமா, ஆமாங்க.
ம். அப்ப இப்பதான் கத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்கப்பா.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
தைரியம் தைரியம் வர ஆரம்பிச்சிச்சு. வெளி வெளியூர் மாணவர்களும் தைரியம் வர ஆரம்பி, ஓ இதுல போனா நல்லாயிரும், சாப்பாடு தேவையில்லைங்கிற செய்தி நம்ம பதிவு பண்ணாச்சு.
ம்.
தமிழ்நாடு பூரா அதாவது இயற்கை மருத்துவத்திலே ஒழிச்சிடலாங்க.
<unintelligible>
இயற்கை மருத்துவம் தப்பு, செயற்கை மருத்துவம் தப்பு, ரெண்டையும் ஒழிச்சிடணும். ரெண்டையும்.
தப்பு.
ம்.
ரெண்டுமே ஆமாங்கய்யா. <chuckles>
இயற்கை ஆற்றல் தான் உண்மை. இயற்கை ஆற்றல் தான் உண்மை.
<unintelligible> ஆமாங்கய்யா.
அதை நம்ம ஒழிக்க தேவையில்லை, அது அடங்கிரும்.
ம்ஹ்ம். ம், ம்.
நாம எதையுமே ஒழிக்க முடியாது.
ஆமாங்கய்யா.
நம்ம எதையும் ஒழிக்க முடியாது. நம்ம வளர்ச்சியை தான் பார்க்கணும். என்னது?
வளர்ச்சிய தான் பார்க்கணுங்கய்யா.
இப்ப வளர்ந்து வருகின்ற பொழுது அது அடங்கிரும். அது ஒரு கட்டத்துக்கு மேல அழிஞ்சு எல்லா இயற்கையின் சட்ட இயற்கையின் சட்டப்படி எது அழியணுமோ அது காலம் வரப்ப அழிஞ்சிரும்.
ம்.
இப்ப உங்களுக்கு அறிவு வந்துருச்சு இல்ல?
ஆமாங்கய்யா.
அறிவு வந்ததுக்கு அப்புறம் நீங்க தவறான வழிக்கு போக முடியாது.
போக முடியாதுங்கய்யா. இப்ப நான் சாப்பிடணும்னு நெனச்சா கூட என்னால சாப்பிட முடிய மாட்டேங்குது.
ஏன்?
என்னோட சேர்ந்து என்னோட கணவரும் கணவருமே அவருமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிட்டாருங்கய்யா. அவருமே ஒரு வேள தான் இப்ப சாப்பிடுறாரு. மதியம் ஒரு வேள தான் சாப்பிடுறாரு. அவருமே இருபத்தஞ்சு கேஜி வந்து கம்மி பண்ணியிருக்காரு. எனக்கு சமையல் வேல அதிகமா அவரு குடுக்குறதும் இல்ல.
அருமை அருமை அருமை.
அதனால கொஞ்சம் ரொம்ப அவரும் கோஆப்பரேட் பண்றாருங்கய்யா. அப்புறம் நான் இந்த மாதிரி நான்
என்ன ப- என்ன என்ன திருப்பூர்ல என்ன தொழில் பண்ண? பனியன் கம்பெனியா?
இல்லைங்கய்யா. அவரு ஃபோட்டோகிராஃபரா இருக்காருங்கய்யா.
ஓ ஓ, பரவாயில்லையா தொழில்?
ம்.
ம்.
ம். தொழில் கொஞ்சம் அப்படியே போயிட்டு தாங்கய்யா இருக்கு.
பேச நீங்க மருத்துவமா பண்ணுங்கம்மா. ரெண்டு பேரும் சேர்ந்து மருத்துவம் பண்ணலாமே வீட்டுல இருந்தே.
ஆமாங்கய்யா. அதுக்கு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேங்கய்யா.
நீங்க நல்லா நாங்க ஃப்ளூயண்டா பேசி பழகுங்க. ஆங்கிலத்துல ஃப்ளூயண்டா பேசி பழகுங்க. ஆங்கில பயிற்சி இருக்கு இல்லையா உங்களுக்கு?
ஆங்கில பயிற்சி ஃப்ளூயன்ட்டா இருக்காதுங்கய்யா. கொஞ்சம் கொஞ்சம் பேசுவேங்கய்யா.
அது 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 கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்து என் பொண்ணு பயிற்சி கொடுப்பாங்க. நான் என் பொண்ணு வந்து அஹ், இது ஐஎல்ஸ் முடிச்சிட்டாங்க. ஐஎல்ட் முடிச்சாச்சு. செவன் மார்க் வாங்கிட்டாங்க அவங்க. சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வாங்கிட்டாங்க.
ஓகே, ஓகேங்க. ம், ம், ம்.
அதுக்கு ஐம்பதாயிரம் கட்டி ப- ஐம்பதாயிரம் கட்டி படிச்சாங்க.
சரிங்கய்யா.
ஒரு இங்கிலீஷ் சப்ஜெக்ட் படிக்கிற எப்படி ஏமாத்துறான் பாருங்க.
ஓ! சரி, சரிங்க.
ஒரு இங்கிலீஷ் சப்ஜெக்ட்ல பாஸ் பண்றதுக்கு முப்பத்தி எட்டாயிரம் ஃபீஸுங்க.
ஆமாங்கய்யா. ம்.
என்னது?
ஃபீஸ் முப்பத்தெட்டாயிரம் ரூவா ஃபீஸ் வாங்குறாங்க.
ம் அவன் வந்து வெறும் மூவாயிரம் டாலர் கேட்கறான், நமக்கு முப்பத்தெட்டாயிரம் ஆகுது.
ம்.
அப்ப கடைசியில பாஸ் பண்ணிட்டாங்க. ஆ, ஏழு பாயிண்ட் கேட்கறான், ஆறு பாயிண்ட் வந்துட்டாங்க.
அதான் அதாங்கய்யா.
அது ரெண்டு அட்டம் பண்ணாங்க. மொத்த எல்லாத்துக்கும் இங்கிலீஷ் அந்த ஃப்ளூயண்டா சொல்லி தரான், வேற ஒண்ணும் இல்லை. அதனால பெரிய அறிவியலா வளர போறது இல்லை.
ஆமா, ஆமாங்கய்யா.
ஆனா நாம என்ன பண்ணாலும் வெள்ளைக்காரனுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த இந்த செலவு வெள்ளைக்காரனுக்கு பயன்படுத்திக்கலாம்.
ம். ஆமாங்கய்யா.
வெள்ளைக்காரனை கொண்டு வந்துடலாம்.
ம், ம்.
வெள்ளைக்காரனை கொண்டு வந்து இந்த பணமெல்லாம் நீங்க சாதாரண சம்பாதிச்சிருப்பாரு. அதனால வந்து நான் யூனிவர்சிட்டி போக விட்டேன் பேசுறேன், நீங்க வாங்க, சரிங்களா?
<unintelligible> ஆமாங்கய்யா.
மறுபடியும் நான் பேசுறேன் உங்ககிட்ட.
ஆ சரிங்கய்யா.
நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றிங்கய்யா. ஆ நன்றி.